சரணம் தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சர்க்குருவே. இறைவனுக்கு உயிர் என்றும் மீளா அடிமை என்பதும் சிற்றறிவு படைத்த உயிருக்கு சுதந்திரம் இல்லை என்பதும் நம் எல்லோருக்கும் தெரியும். அப்போ சுதந்திரம் இல்லாத உயிருக்கு தனக்கென்று ஒரு செயல் இருக்கிறதா என்ன? உயிரின் தலைவனான இறைவனின் செயல்தான் உயிரின் செயலோ என்பது இன்றைய நம் திரிபதார்த்த சிந்தனை. அப்படி இறைவனின் செயல்தான் உயிரின் செயல் என்றும் உயிருக்கு என்று தனியே செயல் இல்லை என்பதும் இல்லை என்றால் இன்ப துன்பங்கள் ஏது? இறைவன் உயிர்களுக்கு இன்பத்தை மட்டுமே கொடுப்பான் இல்லையா? வேத ஆகமங்களில் சட்டத்திட்டங்கள் சொல்ல வேண்டியது இல்லையே, நரக தண்டனையும் தேவையில்லையே. சரி, இப்போ சித்தியார் என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாமா? சித்தியார் இரண்டாம் சூத்திரம் முப்பத்தி மூன்றாவது பாடல். அருளினால் உரைத்த நூலின் வழிவராது அதன்மம் செய்யின் இருள் உலா நிறைய துன்பத்து இட்டு இருள் பாவம் தீர்ப்பன், பொருள் உலாம் ஸ்வர்க்கம் ஆதிபோகத்தால் புனியம் தீர்ப்பன், மருள் உலாம் மலங்கள் தீர்க்கும் மருந்து இவை வைத்தியநாதன். ஆக உயிர்களுக்கு செயல் உண்டு. திருச்சிற்றம்பலம்.